ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணர் பிறந்த நாளை முன்னிட்டு ராதா கிருஷ்ணரை வணங்குவோம். அனைவரும் நம் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அனைவரும் கிருஷ்ணரை வணங்குவோம். நாட்டையும் வீட்டையும் நலமோடு காப்போம். சின்ன பொண்ணோட பாட்டு சின்ன பாட்டு தான். சின்ன பொண்ணோட பாட்டு பாட போகிறேன். ஏற்கனவே நான் அதை பாடியிருக்கேன், மெட்டு போட்டு பாடியிருக்கேன். இன்றைக்கி சின்ன பொண்ணோட மேடத்தோட பாட்டை இன்றைக்கி நான் பாடுறேன். மறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு. மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு. மறிக்கொழுந்தே மல்லிகைப்பூவே, அத்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது புருஷன தூங்கிருச்சே என்ன நீயும் சேரும்போது, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது, தாமரப்பு நீயும் எந்தன் மார்போடு சாயும் போது, உன்னை சேர என்னால் முடியுமா, உன்னை சேர என்னால் முடியுமா, உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா, உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா. மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு. மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில, ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில, அத்த மகனியும் எந்தன் மார்போடு சாயும் போது, தண்ணி கொட தூக்கி நானும் தனியாக போகும்போது, என்னுடைய துணையாக பின்னணியும் வரும்போது, அன்று நாள் என்று வருமா, அன்று நாள் என்று வருமா. அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேலே தெரியாது. எல்லாருக்கும் வணக்கம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. Share பண்ணுங்கள், பெல்லைக்கான அழுத்துங்க. பெல்லைக்கான நீங்கள் அழுத்தினா தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து சேர முடியும், சேரும். அதனால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லைக்கான அழுத்துங்க. Okay, bye.